Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம குரு குரு குருன்னு நூறு பதிவு போட்டாச்சு. இது அதே மாதிரி இன்னொரு குருவோட வழிகாட்டுதல் எப்படி இருக்கும் நம்மளை போன்ற சாதாரணமான மனுஷாளுக்கு. அந்த மாதிரி ஒரு குரு கிட்ட ஒரு ஆசாமி, சாதாரண ஆசாமி வந்து கேள்வி கேட்கிறான். அந்த குருங்கிறவரோட வேலை என்ன? கஷேத்ராடனம் போறது, ஊர் ஊரா போறது, அந்த அந்த ஊர் ஜனங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கதை சொல்லி அறிவுரை சொல்லி அவாளை நல்வழிப்படுத்துறது. அந்த மாதிரி ஒரு குரு இவனோட ஊருக்கு வர்றார். அப்போ இவன் கேக்குறான், குருவே நீங்க உங்களை பார்த்தது உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி, உங்களை வந்தனம் பண்றேன் நமஸ்காரம் பண்றேன்னு நமஸ்காரம் பண்றான். குரு உனக்கு என்ன சந்தேகம் கேளு அப்படிங்கிற. இவன் கேக்குறான், உங்களை போல குருமார்கள் நிறைய ஒரு ஒரு இடங்களுக்கும் ஒரு ஒரு ஊர்களுக்கும் விதவிதமான மனுஷால அந்தந்த ஊர் கலாச்சாரப்படி அவளை வழிமுறைப்படுத்துறேன் நெறிப்படுத்துறேன். ஆனாலும் அவளோட எண்ணங்கள்லாம் சுத்தமாக மாட்டேங்கிறதே, நல்லவாளா இருக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு இவனோட கேள்வி. ரைட்டு தானே? நாம எவ்வளவோ படிக்கிறோம், எவ்வளவோ தத்துவங்கள்லாம் வருது. அதுவும் இப்ப இந்த வாட்ஸ்அப்புங்கிற பேர்ல பலவிதமான வீடியோக்கள் வேற. அந்த நல்லத பாக்குறோம், அந்த செகண்டு மனசுல நினைக்கிறோம் இப்படிதான் இருக்கணும் நாமளும் அப்படின்னு. அந்த போனை கீழே வச்சுட்டு நீங்க அடுத்த வேலைக்கு போயாச்சுன்னா அந்த எண்ணமே படிச்சதே கேட்டதே மறந்து போயிடுறது. நீங்க உங்களோட எண்ணங்கள்ல வாழ ஆரம்பிச்சுடுற. இப்போ ஒரு இடத்துல வீட்டுல சுத்தமா இல்லை அப்படின்னா நாம கிளீன் பண்றோம், நிதம் வீட்டை கூட்டுறோம், தினம் கிளீன் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்? குப்பை இருக்கு அசுத்தமா இருக்குன்னு நாம கிளீன் பண்ணிட்டே இருக்கோம். அந்த மாதிரி ஒரு வழிமுறையை தான் இவர் சொல்றார். உன்னோட கேள்விக்கான பதில நான் இந்த ஊர்ல சில காலம் தங்கி எல்லாருக்கும் நல்ல அறிவுரை சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி, ஊரை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி உனக்கு பதில் சொல்றேன் உன்னோட கேள்விக்கு. இப்போ நீ எனக்காக ஒரு உதவி செய்யணும். ஒரு குதிரையை எடுத்துன்னு வந்து கட்டு இந்த மண்டபத்துல அப்படின்னு சொல்ற. ஓகே குருவே, நீங்க சொல்றத கேக்குறேன் அப்படின்னுட்டு ஒரு குதிரைய எடுத்துன்னு வந்து கட்டுறான்.
ஆஹ் சுவாமிஜியும் தன்னோட இருப்பிடத்துக்கு போயிடுறார் ரெஸ்டுக்கு. மறுநாள் கார்த்தால எழுந்து வரார் இந்த குரு ஞானி. ஆஹ் குரு வந்த உடனே ஆஹ் அந்த குதிரை கட்டின இடத்த பாக்குறார். இந்த குதிரை கட்டின அந்த ஆசாமி என்ன பண்றான், குதிரைய சுத்தி அது சாப்பிட்டது, அது சாணம் போட்டது, அந்த பாத்ரூம் போனது, அந்த மூச்சா போனது எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அந்த இடத்த சுத்தம் பண்றான். இது வந்து ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, தினம் பாக்குறார். நாலு நாள் தொடர்ந்து இத பண்ணிட்டே இருக்கான் இந்த இந்த ஆள். ஆள் பண்ற பண்றதோட இல்ல, எத்தனை தடவை அது அசுத்தம் பண்ணாலும் அந்த இடத்த முகம் கோணாம சுத்தம் பண்றான். அங்கேருந்து அந்த முனிவர் குரு வரார் ஞானி இவன் கிட்ட. இப்போ நீ குதிரை கிட்ட என்ன வேலை செஞ்சுட்டு இருந்த? அது அசுத்தம் பண்ணினதை கிளீன் பண்ணிட்டே இருந்த, சுத்தம் பண்ணிட்டே இருந்த. இந்த விஷயத்தை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஊரு ஊரா ஜனங்கள் கிட்ட நல்லதை செய், நல்லதை பேசு, நல்ல காரியம் பண்ணு, நல்லதை நென அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்பவும் அந்த மனுஷா திருந்த மாட்டேங்கிறா. என்னைக்கு அவ திருந்துறாளோ அவ திருந்துற வரைக்கும் அந்த ஆஹ் இத சுத்தம் பண்ண வேண்டியது எங்களுடைய கடமை, மகான்கள் குருவான எங்களுடைய கடமை. அதனால நாங்க ஊர் ஊரா போவோம், ஜனங்களை நல்வழிப்படுத்துவோம், இதுதான் உண்மை, இதுதான் நெறிமுறை அப்படின்னு அவர் சொல்றார். எனக்கு இப்போ இந்த குதிரையோட இடத்த நீ ஒரு தடவை சுத்தம் பண்ற, ஒரு நாளைக்கு சுத்தம் பண்ற, திரும்ப அது அசுத்தம் ஆயிடுறது. அப்போ ஆஹ் ஏன் நீ தினம் சுத்தம் பண்ணிட்டே இருக்க அப்படின்னு ஞானி குரு வந்து இந்த இவங்கிட்ட கேக்குற. ஒரு தடவை அதை கிளீன் பண்ணல அப்படின்னாலே நமக்கு அந்த இடத்துல வர முடியாது திரும்ப. அப்படி ஒரு நாத்தம் நாரும் நம்மளால போக முடியாது, வர முடியாது. இதை ஏன் நீ நாலஞ்சு நாளா செய்யாம விட்டு அந்த இடமே நாரி போயிடும், புழு பூச்சி வந்துடும், அந்த குதிரைக்கும் வேதனை நமக்கும் வேதனை அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ நீ செய்யற வேலை வேலை அந்த குதிரை இடமும் குதிரையும் நன்னா இருக்கணும்னு நீ செய்யற, இந்த வேலையை தான் நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு நிரந்தர தீர்வே இல்லையா அப்படின்னு அவன் கேக்குறான். இருக்கு, குதிரைய அவுத்து விட்டுடும் அப்படின்னா குதிரை தன்னோட இடத்துக்கு போயிடும், தான் சந்தோஷமா இருக்க போயிடும், தனக்கு கிடைச்சதை சாப்பிட்றதுக்கு போயிடும்.
நாங்களும் ஊர் ஊரா போறோம். மனுஷாளுக்கு என்ன தேவையோ தேவை அறிஞ்சு குறிப்பறிஞ்சு அவளுக்கு தேவையானதை சொல்றோம், செய்யறோம். அந்த ஜனங்கள் கேட்கிற வரைக்கும் திருந்துற வரைக்கும் எங்களுடைய பணி நிறைவடையாது, கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கு மருந்து மாத்திரை டோசேஜ் மாதிரி எப்படியெல்லாம் சொல்லலாமோ அப்படியெல்லாம் கதை, உபன்யாசம், பஜனை, பாட்டு, ஸ்லோகம், என் பூஜை என்னென்ன செய்யணுமோ எல்லாரையும் அழைச்சு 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 இந்த மாதிரி பரிசு கொடுக்கறது, போட்டி வைக்கிறது, அந்த இடத்த கிளீன் பண்ண ஒரு வாரமா ஒரு கதை ராமாயணம் ஃபுல்லா சொல்றேன்னு சொல்லுவோம், மகாபாரதம் சொல்றேன்னு சொல்லுவோம். அதுல கிடைக்கிற அந்த உப கதைகள்ல வழியா அவளுக்கு நிறைய நீதி போதனைகள் போயிட்டே இருக்கும். அவளுக்கு தெரியாத ஒரு நல்ல ஆஹ் மருந்து மாதிரி, அதாவது சுகர் கோட்டிங் மாதிரி அவளுக்கு கசப்பு இல்லாம தொய்வு இல்லாம போர் அடிக்காம அழகா கொடுத்துடுவோம் நாங்க. அந்த வேலையை தான் நாங்க ஊர் ஊரா போயின்னு இருக்கோம். எங்களுடைய வேலை அது. ஒன்ஸ் நீ குதிரைய கழட்டி விரட்டி விட்டுட்ட அப்படின்னா ஒரே இடத்துல இருந்தா தானே அதுக்கு அந்த இடமே வீணா போயிடுறது. அதுக்கு பாதுகாப்பு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவையா இருக்கு. அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு வெளியில போயிடுச்சுன்னா அதுக்கே தெரியும் எங்கெங்க என்னென்ன பண்ணணும்னு. ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் தன்னோட வேலையெல்லாம் பார்க்கும். வேணுங்கிற இடத்துல குளம் கொட்டையில குளிச்சுக்கும், தண்ணி குடிக்கும். யாருக்கானு உபயோகமா வேணும் அதை யாரானு ஒருத்தர் வாங்கிட்டு போவா, அதை யூஸ் பண்ணிப்பா. இவ்வளவுதான். ஒருத்தன் நல்ல எண்ணங்கள், குரு வழிகாட்டுதல் தான் இதுதான். அதனால குரு தான் முதல்ல வேணும். குரு மூலமா தான் நாம எல்லா வழிகளையும் கத்துக்க முடியும். சரணாகதி தத்துவங்கிறது அந்த குரு மூலமா தான் ஒன்னொன்னா கத்துக்கணும். அப்பேற்பட்ட குரு, நாம குரு வியாழக்கிழமை அன்னைக்கு குரு குரு குருங்கிறோம். சில பேர் நவக்கிரக குருவும்பா, சில பேர் தட்சிணாமூர்த்தி கிட்ட ஓடுவா. தட்சிணாமூர்த்தி யோகத்துல இருக்கிறவர் அவரை போய் தட்டி எழுப்புற மாதிரி அதெல்லாம் செய்யக்கூடாது. நவக்கிரகத்துல இருக்கிற குரு, அந்த குருவை தான் நாம அர்ச்சனை பண்றோம். அன்னைக்கு கொண்டக்கடலை போடணும். இது எதுக்காக சொன்னேன்னா குரு வர்றதுனால சொன்னேன். குரு நமக்கு வாழ்க்கையில குரு இல்லாம நாம எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. குரு இருக்கிறவர், குரு தான் நமக்கு வழிகாட்டுவார், நீ இந்த பாதையில போ அப்படின்னு. நாமளும் நம்மளுடைய வாழ்க்கை உயரணும், நல்ல எண்ணங்களோட இருக்கணும்னா இந்த குருவோட பாதார விந்தங்களை சரணாகதி தத்துவத்துல சரணாகதி அடைஞ்சோம்னா அவர் நமக்கு நிச்சயம் வழிகாட்டி நம்மளை எந்த இடத்துக்கு நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய இதெல்லாத்தையும் இவர் வாட்ச் பண்ணிட்டே இருப்பார். சிசிடிவி கேமரான்னு சொல்லியிருக்கேன். நீ உன்னோட வாழ்க்கை, உன்னோட செயல், உன்னோட ஒர்க் எல்லாமே பார்த்துட்டே இருக்கிறவர். பார்த்துட்டே இருக்கிறதுனால உன்னை கண்காணிச்சுட்டே இருக்கிறார். அதனால கண்காணிச்சுட்டு இருந்தாலே போறோம், நீ அதுல நம்மளை கண்காணிக்கிறான்னு சொல்லிட்டு நீ ஒரு நல்ல பழக்கத்தை செய்வ. இப்போ ஒரு கடையில இருக்கு சிசிடிவி கேமரா உன்னை வாட்ச் பண்ணிட்டே இருக்குன்னு இப்போ ஒரு வாசகம் போடுறான். அப்ப அந்த வாசகம் இருக்கிறதுனால நீ ஏதான பொருள் தெரியாம எடுத்துக்கலாம் அப்படின்னு நீ உன் மனசுல நினைச்சா கூட அந்த சிசிடிவி கேமராவனால செய்ய மாட்டேன். அவ்வளவுதான். நமக்கு குரு இருக்காரு, நமக்கு வழிகாட்டுறாருனாலே தப்பு செய்ய மாட்டோம், அந்த எண்ணமே வராது. அப்புறம் என்ன அந்த எண்ணத்தை நீ இம்ப்ளிமெண்ட் பண்றது. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.